ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான பலன்களை தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தாங்க. அந்த வகையில் தற்போது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாதத்திற்கான பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் தற்போது மிதுன ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில் ஆனி மாதமானது பிறந்திருக்குங்க. இந்த ஒரு நேரத்தில் ஆனி மாதத்தில் என்னென்ன கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு, அதன் மூலமாக என்ன பலன்களை எல்லாம் கடகராசி நேயர்கள் இந்த மாதம் முழுவதும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் மாதம் ஆனி மாதமானது ஜூன் மாதம் 15ஆம் தேதியே பிறந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அதாவது விரயஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது நடந்திருக்கு. ஸோ சூரிய பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிற வகையில் தாங்க இருக்குது. ஸோ தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லைனா தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் மன அழுத்தத்திற்கு கூட நீங்கள் ஆளாகலாங்க. அதே போல் வியாபாரம் தொடர்பான விஷயம் செய்யக்கூடிய கடகம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா போட்டிகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் போட்டிகள் இல்லாத ஒரு வியாபாரத்தை செய்யணும் அப்படின்னா சரியான திட்டமிடலோடு நீங்கள் செயல்படணும். எந்த விஷயம் செஞ்சீங்கனாலுமே அதை பிளான் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய வருமானமும் இந்த டைமில் சிறப்பாக இருந்தாலுமே கூட அதற்கு ஏற்ற செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகள் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்க போகுது. அதனால் சரியான திட்டமிடலோட உங்களுடைய செலவுகளை கூட நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களால் கொஞ்சமாவது சேமிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தில் கடகம் ராசி நேயர்களே உங்களுடைய குடும்ப உறவுல கூட ஒரு சில மனஸ்தாபங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இது போன்ற ஒரு சில சந்தர்ப்பங்களானது உங்களுக்கு ஏற்படையதாங்க காணப்படுது. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் திகழப்போகுது. சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு அதிக அளவில் இதனால் மன அழுத்தம் ஏற்படும். இது மூலமாக உங்களுடைய தொழில் மட்டும் பாதிப்படையாது கிடையாதுங்க, மனமும் பாதிப்படைய போகுது. ஸோ ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா விதமான விஷயங்களில் இருக்கக்கூடிய தீமைகளை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு மனதளவில் காயப்படாதீங்க. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு அதை எப்படி சரியான முறையில் வழிநடத்தலாம் அப்படிங்கிறத யோசித்து சிந்தித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இதில் உங்களால் வெற்றி பெற முடியும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தொழிலில் லாபம் கிடைக்குமா அப்படின்னா அதுவுமே மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காவிட்டாலுமே கூட இந்த டைமில் உங்களுக்கு நிறைய போட்டிகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது போன்ற சூழ்நிலைகள் தான் இந்த ஆனி மாதம் முழுவதுமே உங்களுக்கு காணப்படும். அதனால் சரியாக நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க. அப்போ தான் வருமானம் கூட சிறப்பாக இருக்கும்.
என்னதான் வருமானம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதற்கேற்ப செலவுகளும் வந்து இருக்குங்க. மேலும் குடும்ப உறவுகளுக்குள்ள தேவையற்ற வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ இது போல விஷயங்கள் எதுவும் நடக்குதுன்னா அவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாய்ப்புகளை எல்லாம் எடுத்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. அப்படி போகும்பொழுது நிறைய பிரச்சனைகளானது குறையும். உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது எதுவுமே ஏற்பட போகிறதில்ல. சொல்லப்போனால் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் தாங்க ஏற்பட போகுது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து சனி பகவானை தான் வழிபாடு செய்யணும். மேலும் 9 கிரகங்களில் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் மாதம் 15ஆம் தேதி கரெக்டாக அதிகாலை 4:27க்கே வந்து ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து மாறியிருக்காங்க. மிகவும் குறைந்த நாட்களில் தன்னுடைய ராசியையும் தன்மையும் மாற்றக்கூடிய கிரகம்னா அது சூரிய பகவான் தாங்க. சுமார் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய இவருக்கு கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை தான் வந்து அதிகரித்து கொடுக்க போகிறாரு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு செலவுகளை குறிக்கக்கூடிய 12வது வீட்டில் இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வந்து இப்போ நிகழ்ந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் செய்யதாங்க வாய்ப்பு இருக்குது. மேலும் விரும்பத்தகாத செய்திகளை கூட நீங்கள் பெறத்துக்கு சான்சஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களோட தொடர்புகளானது உங்களுக்கு இந்த டைமில் வந்து அதிகமாகவே ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் ஆனி மாதம் கடகராசி நேயர்களுக்கு பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு தாங்க அறிவுறுத்துது. என்னதான் ராசியை பொறுத்து பலன்களை நம்ம பார்த்தாலுமே கூட நட்சத்திரங்களை பொறுத்து பார்க்கையில ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மனக்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன், தனக்காரகனாக இருக்கக்கூடிய குருவினுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சமூகத்தில் தனி அந்தஸ்து, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே வந்து இருக்கும். பிறக்கக்கூடிய ஆனி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய முயற்சிகளை எல்லாத்தையும் வெற்றியாக்கி கொடுப்பாரு. மேலும் சொல்லப்போனால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களுக்கு வந்து நிறைவேற்றுவார். பணவரவை அதிகரித்து கொடுப்பாரு. பிள்ளைகளுடைய வழியில் நன்மைகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுடைய கனவை இப்போ நினைவாக்கி கொடுப்பாரு. திருமண வயதாகி இருக்கக்கூடியவர்களுக்கு தகுதியான வரன்களையும் வந்து அமைத்து கொடுப்பாருங்க. உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நபராக வந்து காணப்படுறாரு. இது வரைக்கும் உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே வந்து இல்லாமல் செய்வா போகிறாரு. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் இரட்டிப்பாகும். அதே போல அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை வந்து ரொம்பவே பயமுறுத்திட்டு வந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் வக்ரம் அடைய போறாரு. இதனால உடல் ஆரோக்கியமானது சீராகுங்க. மேலும் உங்களுடைய ஆயுள் மீதான பயமானது உங்களுக்கு போகும். பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்கள் கூட மருத்துவ சிகிச்சைக்கு பின்பு சரியா போகும், அதாவது சிகிச்சைக்கு கட்டுப்படும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஆனி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த அம்சத்தை உண்டாக்கிய சனி மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே ஒன்றொன்னா விலக ஆரம்பிச்சிடும். ஸோ உடல்நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றெல்லாம் நிறைய ஆதாயமானது ஏற்பட போகுதுங்க. மற்றவங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் கூட இப்போ விலக ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். ரொம்பவே தெளிவோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்பவே தெளிவாகவே இருக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மேலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியாக்கி கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தில் குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு மூன்றாவது இடத்திற்கு உண்டாக போகுதுங்க. இதனால் லாபங்கள் பார்த்தீங்கன்னா பல மடங்காக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு சீராகி கொடுக்கும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். கணவன் மற்றும் மனைவிக்குள்ள ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி தற்போது ஒற்றுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. புதிய சொத்து சேர்க்கையானது ஏற்படும். வரவேண்டிய பணம் கூட உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. கல்விக்காரகன் புதன், சிந்தனையாளர்கள் சந்திரனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய இவர்களுக்கு அனைவரிடமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அபிப்பிராயமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுடைய லாபாதிபதியின் சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுதுங்க. மேலும் பொன்பொருள் சேர்க்கை கூட உங்களுக்கு ஏற்படும். இந்த நட்சத்திர நேயர்களுக்கு கடகம் ராசி நேயர்களே ஆனி மாதத்தில் உங்களுக்கு பண வரவுகள் கூட அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு வந்து ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் இது வரைக்கும் இருந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் ஏற்படும். இதனோடு திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமண வரனும் அமையும். வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளும் நீங்கி போகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். மேலும் இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதிதாக சொத்து சேர்க்கைகளானது ஏற்படலாங்க. இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட இப்போ வந்து முடிவுக்கு வந்துடும். உங்களுக்குன்னு சமூகத்தில் செல்வாக்கானது அதிகரிக்கும். சொல்லப்போனால் மொத்தத்தில் கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாதம் அனைத்து விதமான அம்சங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தாங்க திகழ்ந்திருக்கு.
ஸோ இந்த வீடியோ முழுவதும் பார்த்துருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆனி மாதம் முழுவதும் சிறப்பாக இருப்பதற்கு அனைத்து கடகராசி அன்பர்களுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரே ஒரு கடவுளாக சிவபெருமான் காணப்படுறாரு. ஸோ சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியாகும். மேலும் சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி அடையணும் அப்படின்னு பிரார்த்தனைகளை வச்சுட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த அருமையான மந்திரத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ஆனி மாதம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமாகவே வந்து மாற்றம் பெறும். வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.